சாமுவேல் தேவனின் அழைப்பை கேட்ட சிறுவன். எப்ராயிம் மலைநாட்டைச் சார்ந்த இராமாத்தயிரம் என்ற ஊரில் ஹன்னா என்ற ஒரு நல்ல பெண்மணி இருந்தாள். அவளுக்கு குழந்தை இல்லை. இது அவளுக்கு பெரிய கவலையாக இருந்தது. ஆண்டாண்டுகளாக குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை. அவள் கணவர் எல்கானா நல்ல மனிதர். ஆனால் அவருடைய இரண்டாம் மனைவி பெனின்னாவுக்கு குழந்தைகள் இருந்ததால் ஹன்னாவை எப்போதும் அவமானப்படுத்தினாள். ஒவ்வொரு வருடமும் அவர்கள் சிலோ என்ற ஊரில் உள்ள தேவாலயத்துக்கு போய் தேவனுக்கு பலி செலுத்துவார்கள். அங்கேயே ஒரு நாள் ஹன்னா மனம் கனிந்து கண்ணீரோடு ஒரு பிரார்த்தனை செய்தாள். கர்த்தாவே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தாருங்கள். நான் அவனை முழுமையாக உமக்காகவே அர்ப்பணிப்பேன். அவன் உடலில் சவரக்கத்தி படாது. அவன் வாழ்க்கை முழுவதும் உமக்கே சேவை செய்யட்டும். அங்கேயே அந்த கோயிலில் இருந்த பெரிய ஆசாரியர் எலி அவளை பார்த்தார். உன் பிரார்த்தனைக்கு தேவன் பதில் கொடுக்கட்டும் என்று ஆசீர்வதித்தார். அதற்கு பிறகு ஹன்னாவுக்கு ஒரு அழகான ஆண் பிள்ளை பிறந்தான். அவளும் இந்த குழந்தை எனக்கு தேவன் கொடுத்த பரிசு என்று சாமுவேல் என்று சந்தோஷமாய் பெயர் வைத்தாள். அதற்கு தேவன் கேட்டதை தந்தார் என்று பொருள். சாமுவேல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தான். குழந்தை சிறியதாயிருந்த போதே ஹன்னா தன் வாக்குத்தத்தத்தை நினைத்தாள். இந்த பிள்ளை எனக்கே அல்ல, இவன் தேவனுக்காகவே பிறந்தவன் என்று சொல்லிக்கொண்டு சாமுவேலை சிலோ தேவாலயத்திற்கு அழைத்து வந்து எலியிடம் ஒப்படைத்தாள். சாமுவேல் கோயிலில் எலியின் கீழ் வளர ஆரம்பித்தான். ஒரு நாள் இரவில் சாமுவேல் உறங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது திடீரென்று ஒரு சத்தம், சாமுவேல், சாமுவேல். அவன் எழுந்து ஏலியிடம் சென்று, என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். எலி இல்லை என்று சொன்னார். இது 3 முறை நடந்தது. மூன்றாம் முறை எலி புரிந்து கொண்டார், இது தேவனின் குரல். நீ ஏற்கனவே கேட்ட குரல் மீண்டும் வந்தால் இப்படி சொல்லு, ஆண்டவரே பேசும், உமது அடியான் கேட்கிறேன் என்றான். அன்று முதல் தேவன் சாமுவேலிடம் பேசத் தொடங்கினார். ஒரு சிறு பையன் தேவனின் வார்த்தையை கேட்டவன். சாமுவேல் வளர வளர எல்லாரும் அவனிடம் ஒரு விசேஷம் இருப்பதை உணர்ந்தார்கள். இவன் தேவனிடம் நேர் தொடர்பில் இருக்கிறான் என்று மக்கள் நம்பினர். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொருவரும் அவனை மதிக்கத் தொடங்கினார்கள். அவர் மக்கள் முன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை என்று நம்பினார்கள். அவர் ஒரு தீர்க்கதரிசியாக மாறினார். மக்கள் வழிதவறிச் சென்றால் சாமுவேல் அவர்களை திருத்தி தவறை உணரச் செய்வார். இஸ்ரவேல் மக்கள் சாமுவேலிடம் வந்து, மற்ற நாடுகள் போல் எங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு சாமுவேல் மிகவும் வருத்தப்பட்டார். ஆனால் தேவன் கூறினார், அவர்கள் உன்னை அல்ல, என்னை மறந்து அவர்களுக்கென்று ஒரு ராஜா கேட்கிறார்கள். அவர்கள் விருப்பப்படி அவர்களுக்கென்று ஒரு ராஜாவை நீ நியமி என்றார். அதன்படி சாமுவேல் சவுல் என்ற மனிதனை ராஜாவாக தேர்ந்தெடுத்து அபிஷேகம் செய்தார். ஆனால் சவுல் சும்மா இருந்து விடவில்லை. அவன் தேவனின் கட்டளைகளை மீறி பாவம் செயல்களை செய்ய தொடங்கினான். சாமுவேல் அவனை கண்டித்தார். இனி தேவன் உன்னை ராஜாவாக வைக்க மாட்டார், அவர் வேறு ஒருவனை தேர்ந்தெடுப்பார் என்று கோபமாக கூறினார். அதன் பிறகு தாவீதை ராஜாவாக தேவன் தேர்ந்தெடுத்தார். சாமுவேல் இரகசியமாய் அபிஷேகம் செய்தார். சாமுவேல் ஒரு நீதி, நேர்மை, அன்பு, உண்மை நிறைந்த வாழ்வு வாழ்ந்தவர். அவர் இறந்தபோது நாட்டெங்கும் மக்கள் மிகுந்த துயரமடைந்து துக்கம் கொண்டாடினர். ஒரு தாயின் கண்ணீர் பிரார்த்தனை, ஒரு சிறுவனின் செவி சாய்தல், தேவனின் வழிநடத்தல் இவை சேர்ந்ததால் தான் இஸ்ரவேல் ஒரு நல்ல தலைமையையும் இறை நம்பிக்கையையும் பெற்றது. நம்ம வாழ்க்கையில யாருமே இல்லைன்னு தோன்ற சமயமெல்லாம் தேவன் நம்ம கூட இருக்காருன்னு நம்பணும். சாமுவேல் தேவனோட குரல் கேட்டான். நீங்களும் நானும் தேவன் பேசுறதுக்கு செவி சாய்ச்சா நம்மாலும் பெரிய காரியங்களும் பெரிய பெரிய அதிசயங்களும் நடக்கும். ஆமேன், அல்லேலூயா.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது போன்ற பைபிள் கதைகளை தொடர்ந்து பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஆமென். ஹல்லேலூயா.